Samugam டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். வடகொரியாவுடைய தலைவர் கிம் ஜாங் உன்னும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினும் புதன்கிழமை ஒரு முக்கிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாங்க. வரலாற்று அளவில் இந்த ஒப்பந்தம் ஒரு முக்கிய திருப்புமுனையா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. மூன்றாம் உலகப் போர் வந்து ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்றனால இந்த முக்கிய ஒப்பந்தமானது இரு நாடுகளுக்கும் தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஒருபுறம் நேட்டோ ரஷ்யாவிற்கு பெரும் தொல்லையை கொடுத்துட்டு வராங்க, மறுபுறம் அமெரிக்காவும் தென்கொரியாவும் வடகொரியாவிற்கு ஒரு தடையா இருப்பதாக கருதப்படுது. புடின் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையா வடகொரியா போயிருக்காரு. அவர் போனதுக்கு காரணம் இவை எல்லாவற்றுக்கும் முட்டுக்கட்டை வைக்கத்தான் அப்படின்னு சொல்லப்படுது. குறித்த சந்திப்புல பல்வேறு விதமான முக்கிய விடயங்கள் பற்றி இரு தரப்பினரும் பரிமாறிக்கொண்டாங்க. ஆனா பியோங்யாங்கில் நடந்த இந்த உச்சி மாநாட்டின் விளைவாக ஏற்பட்ட ஒப்பந்தத்தினுடைய உரையை வந்து இரு தரப்பினரும் வெளியிடவே இல்லை. இந்த ஒப்பந்தத்துல என்னென்ன விடயங்கள் நோக்கப்பட்டன, இவை வளர்ந்து வரும் உலகளாவிய பதற்றங்களை எந்த வகையில் குறைக்கும் என்பது பற்றிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமைய போகின்றது. வாங்க நாங்க ஆய்வு பகுதிக்குள்ள போகலாம். ரஷ்யா ஒரு பரந்த நாடு, அதே போல வடகொரியா ஒரு சிறிய தனிமைப்படுத்தப்பட்ட நாடாகும். இரண்டு நாடுகளுமே அணுசக்தி சக்திகளுக்கு பெயர் பெற்ற நாடுகள் தான். உலகளவில் அதிக அணுசக்தி ஏவுகணைகள் உள்ள நாடு அப்படின்னு சொன்னா அது அமெரிக்கா தான். ஆனால் அவை வடகொரியாண்ட அணுசக்தி திறன்களுக்கு ஒப்பானவையா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். உக்ரைனுடைய படையெடுப்பு மற்றும் மேற்கு நாடுகளுடன் ரஷ்யாவின் பெருகி வரும் பதற்றம் காரணமாக சமீபத்திய ஆண்டுகளில் தங்கள் உறவுகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டிருக்காங்க. ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பின்னர் ஒரு மாநாட்டில் புடின் இந்த கூட்டு ஒப்பந்தம் ஒரு தரப்பினருக்கு எதிராக ஆக்கிரமிப்பு ஏற்பட்டால் பரஸ்பர உதவியை வழங்குவதற்கானதாகும் என கூறியிருக்காரு. அந்த வாக்கியத்தால் பல கேள்விகள் உலகத்தின் மத்தியில எழுப்பப்படுகின்றன. நேட்டோ சாசனத்தின் பிரிவு அஞ்சு இதே போன்ற ஒரு ஒப்பந்தத்தை தான் கொண்டுள்ளது. அந்த ஒப்பந்தத்திலும் உறுப்பு நாடுகளுக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டா அந்த நாட்டிற்கு தேவையான நடவடிக்கைகளை ஏனைய உறுப்பு நாடுகள் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கட்டளை எடுக்கிறது. வெளிவாரியா சொல்லப்போனா ரஷ்யா வடகொரியா ஒப்பந்தமும் இதே போன்றுதான். இருந்தாலுமே துருப்புக்கள், பொருட்கள் அல்லது பிற வகையான உதவிகளை அடிப்படையாக கொண்டு இந்த ஒப்பந்தம் என்பதை ஹிம் அல்லது புடின் இந்த ஒப்பந்தம் குறித்த விளக்கங்களில் தெளிவுபடுத்தவே இல்லைன்னும் வடகொரியாவும் ரஷ்யாவும் தங்களுக்கு எதிராக எந்த ஒரு ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளையுமே மேற்கொள்ளக்கூடாது, ஆனா அவர்கள் ஒருவருக்கொருவர் இராணுவங்களுக்கு உதவுவார்கள் என்று கூறுகிறார்கள். புடின் அடிப்படையில் வடகொரியாவுடனான இத்தகைய இராணுவ ஒத்துழைப்பை உக்ரைனுக்கு மேற்கத்திய ஆயுத விநியோகங்களுடன் இணைத்தார். இன்று கையெழுத்திடப்பட்ட ஆவணத்திற்கு இணங்க கொரியா ஜனநாயக மக்கள் குடியரசுடன் இராணுவ தொழில்நுட்ப ஒத்துழைப்பின் வளர்ச்சியை ரஷ்யா கூட்டமைப்பு விளக்கவில்லை அப்படின்னு புடின் கூறியிருக்காரு. அந்த அறிக்கை மேற்கத்திய நாடுகள் கூறுவது ஏற்கனவே நடப்பதை முறைப்படுத்துகிறது. உக்ரைன் போர் மாஸ்கோவின் சரக்குகளை குறைப்பதால் வடகொரியாவிடமிருந்து ரஷ்யா பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் வெடிமருந்துகளை பெற்றுள்ளது அப்படின்னும் ஹிம்மின் அணு ஆயுதங்கள் மற்றும் ஏவுகணை திட்டத்தால் ஏற்படும் அச்சுறுத்தலை மேம்படுத்தக்கூடிய தொழில்நுட்ப பரிமாற்றங்களை பியோங்யாங்கிற்கு ரஷ்யா செய்துள்ளது என்றும் அமெரிக்காவும் பிற நட்பு நாடுகளும் குற்றம் சாட்டுகின்றன.
நேட்டோவை போலவே பொருளாதார ரீதியாக நாடுகளை வலுப்படுத்த இறக்கும் கூட்டணி தான் ஜி செவன். இந்த கூட்டணி கடந்த சில மாதமாக தனது வலுவை இழந்து வருகிறதாக சொல்லப்படுகிறது. இந்த பிரிவினைக்கு முக்கிய காரணம் இஸ்ரேல் காசா போர்தான். அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் பெரும்பாலான ஜி செவன் நாடுகளின் பேச்சை கேட்காமல் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கி வருகிறது. இதனால் அமெரிக்க சார்பு நாடுகளும் பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரித்துள்ளன. மேலும் இந்த ஜி செவன் மாநாட்டில் ரஷ்யாவிற்கு எதிராக ஒரு முக்கிய முடிவு ஒன்று எடுக்கப்பட்டது. அதாவது உக்ரைன் போரில் கைப்பற்றப்பட்ட ரஷ்ய சொத்துக்களை பற்றி அவர்கள் எடுத்த முடிவு ரஷ்யாவின் கடும் கண்டனத்தை பெற்றது. ரஷ்யாவின் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உறைந்த ரஷ்ய சொத்துக்களை பயன்படுத்தி உக்ரைனுக்கு கடன் தொகுப்பை வழங்க மேற்கத்திய நாடுகளின் ஒப்பந்தத்தை கண்டித்து பதிலடி கொடுப்பதாக உறுதியளித்திருந்தார். வெளியுறவு அமைச்சகத்தின் அதிகாரிகளுடன் வெள்ளிக்கிழமை ஒரு கூட்டத்தில் பேசிய புடின், மேற்கில் உள்ள தலைவர்கள் சொத்து முடக்குதலுக்கு ஒருவித சட்ட அடிப்படையை கொண்டுவர முயற்சிப்பதாக கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் புடின் தனது படைகளை வந்து அண்டை நாடான உக்ரைனுக்கு அனுப்பிய பின்னர் முடக்கப்பட்ட ரஷ்ய இறையாண்மை சொத்துக்களின் வட்டியை பயன்படுத்தி உக்ரைனுக்கு ஆயுதங்களை பெறுவதற்கும் அளிக்கப்பட்ட உள்கட்டமைப்பு மீண்டும் கட்டி எழுப்புவதற்கும் உதவுவதற்காக ஜி செவன் உறுப்பினர்கள் இத்தாலியில் நடந்த உச்சி மாநாட்டில் ஒப்புக்கொண்டதை அடுத்து புடினின் இத்தகைய கருத்துக்கள் வந்தன. ஜி செவனில் Canada, France, Germany, Italy, Japan, ஐக்கிய ராச்சியம் மற்றும் அமெரிக்கா ஆகியவை அடங்கும் ஐரோப்பிய ஒன்றியமும் அனைத்து விவாதங்களிலும் பங்கேற்கிறது. ஒப்பந்தத்தின் விவரங்கள் வரும் வாரங்களில் இறுதி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் பணம் உக்ரைனை எட்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜாகரோவா வெள்ளிக்கிழமை இந்த ஒப்பந்தத்தை நிராகரித்தார். இது வெறும் காகித துண்டுகள் என்று கூறியிருக்கிறார். இந்த ஒப்பந்தங்கள் ஒன்றுமில்லை, அவர்களுக்கு சட்ட சக்தி இல்லை என்று ரஷ்ய செய்தி நிறுவனங்களால் ஜாகரோவா மேற்கோள் காட்டினார். ஜி செவன் நாடுகளின் இத்தகைய முடிவு ரஷ்யாவினை ஓர் பாரியளவிலான யுத்தத்திற்கு தயாராக முனைத்துள்ளது. வடகொரியாவிற்கான பயணத்தை தொடர்ந்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் வியாழக்கிழமை அதிகாலை வியட்நாம் வந்தார் என்று கிரெம்லின் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக கிரெம்லின் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் நுயன் பூ டிராங்குடன் புதிய புதின் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். வியட்நாமில் ரஷ்யாவை சேர்ந்த மாணவர்களையும் புடின் சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தனது வருகைக்கு முன்னர் வியட்நாமிய செய்தித்தாளான என்ஹான் டான் ஒரு கருத்து துண்டில் வியட்நாமுடனான ஆற்றல், வர்த்தகம் மற்றும் கொடுப்பனவுகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளன என்று புடின் கூறியிருக்கிறார். ரஷ்யா உக்ரைன் போர் குறித்த அதன் சீரான நிலைப்பாட்டிற்காக அவர் பாராட்டியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ரஷ்யா பல மேற்கத்திய தடைகளை எதிர்கொண்டு ஆசிய நாடுகளுடனான உறவை தீவிரப்படுத்தி வருகிறது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.